ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா குரூப் ஃபோருக்கான சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா மாற்றிருக்காங்க. நியூ சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நியூ சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் யூனிட் நாலில் கலைச்சொற்கள் அப்படின்ற ஒரு பகுதி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ இந்த கலைச்சொற்கள் அப்படின்ற பகுதி நம்ம முன்னாடி படித்ததுக்கும் இப்போ படிக்க போகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, முன்னாடி வந்து எப்படி கொஷின் கேட்டாங்க அப்படின்னா, இப்போது இங்கிலீஷ் லெட்டர் கொடுத்துட்டு அதுக்கு இங்கிலீஷ் வாக்கியம் கொடுத்துட்டு அதுக்கான தமிழ் ஆக்கம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்படி இல்லைன்னா தமிழ் வார்த்தை கொடுத்துட்டு அதுக்கான இங்கிலீஷ் அந்த வேர்டு என்னன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இப்போ இது காமனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி கேட்கறது, ஏன்னா முன்னாடி வந்து சிலபஸில் கலைச்சொற்கள் அப்படின்ட்டு நமக்கு பெருசாக கொடுக்காம இந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. ஓகேவா? சரியற்றது எது, சரியானது எது, அல்லது சரியாக பொறுத்துக, இந்த மாதிரி தான் கொஷின் நமக்கு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போது யூனிட் நாலில் ஒரு தலைப்பே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ் சிலபஸில் யூனிட் நாலுன்னு சொல்லி கலைச்சொற்கள்னு ஒரு சல ஒரு தலைப்பை கொடுத்து அதில் கிட்டத்தட்ட பத்து கொஷின் கேட்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் TNPSC சார்பாக நடந்த அனைத்து எக்ஸாம்லேயும், ஓகேவா, TNPSC சார்பாக நடந்த எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் கேட்கப்பட்ட தமிழ் தகுதி தேர்வு இருக்குல்ல, அதோடைய தமிழ் கொஷின், அதுக்கப்புறம் குரூப் ஃபோர் குரூப் டூ, ஓகேவா, இந்த மெயின் எக்ஸாமுக்கான தமிழ் கொஷின்ஸ் இருக்குல்ல, அந்த தமிழ் கொஷின், இது ஒட்டு மொத்தமாக நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது வரைக்கும் எந்தெந்த எக்ஸாம் நடந்திருக்கு, அந்த எக்ஸாம்ஸில் இந்த கலைச்சொற்கள் டாப்பிக்கில் என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றதான் நம்ம ஒட்டு மொத்தமாக இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த கொஷின் பேப்பர்ஸ்லாம் எடுத்து பார்த்தோன்னா ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. என்னன்னா அலுவல் சார்ந்த கலை சொற்கள் எது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு நாலு கலை சொற்கள் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அதில் அலுவல் சார்ந்த கலை சொற்கள் எதுன்னு கேட்குறாங்க. அப்போது நமக்கு வந்து சிலபஸில் கலைச்சொற்கள் கொடுக்காமலே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் எதுன்னு கேட்குறாங்க. ஆனால் இப்போது நமக்கு சிலபஸில் கலைச்சொற்கள்னு ஒரு டாப்பிக்கை கொடுத்து அதில் பத்து கொஷின் கேட்போன்னு கொடுத்து அது எப்படிலாம் கேட்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க பாருங்கள். பல்துறை, அதாவது பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள், அறிவியல் துறை, கல்வி, மருத்துவம், வேளாண்மை. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நாலு இந்த மாதிரி கலைச்சொற்களை எடுத்து கொடுத்துட்டு அதில் அறிவியல் சார்ந்த கலைச்சொற்கள் எது, அதில் மருத்துவம் சார்ந்த கலைச்சொற்கள் எது அப்படின்லாம் கேட்பாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு கீழே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு சர்ச் இன்ஜின் அப்படின்னா தேடுபொறி, இது வந்து அறிவியல் சார்ந்த கலைச்சொற்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் மைக்ரேஷன் அப்படின்னா வலசை போதல். ஓகேவா? ஒவ்வாமை அப்படின்னா அலர்ஜி, இது வந்து அறிவியல். மரபணு அப்படின்னா ஜீன். கடல் மைல் அப்படின்னா நாட்டிக்கல் மைல். ஓகேவா? இந்த மாதிரி நமக்கு கீழே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எல்லா எக்ஸாம்ஸோடைய இந்த கலைச்சொற்களை வந்து சேர்த்துருக்கோம். அதில் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஹியூமானிட்டி. ஓகேவா? ஹியூமானிட்டி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மனித நேயம்.
கருணை அப்படின்னா நமக்கு என்னன்னு தெரியும். கருணைனா என்ன? மெர்சி. ஓகேவா? கருணை அப்படின்னா மெர்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இறை உணர்வு அப்படின்னா டிவைன் கன்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா டிவைன் கன்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஈரப்பதம் அப்படின்னா ஹியூமிடிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஈரப்பதம் அப்படின்னா ஹியூமிடிட்டி. அடுத்து பாருங்க, கலைச்சொற்கள். டொர்னடோ அப்படின்னா என்ன? ஓகேவா? இதோடைய தமிழ் சொல் என்னன்னா சூறாவளி. ஓகேவா? டொர்னிடோ அப்படின்னா இதனுடைய தமிழ் சொல் என்ன? சூறாவளி. அப்போ புயல் அப்படின்னா புயல் அப்படின்னா ஸ்டோம். புயல் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்? ஸ்டோம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, அடுத்து பெருங்காற்று. ஓகேவா? பெருங்காற்று என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா டெம்பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். டெம்பெஸ்ட். சுழல் காற்று அப்படின்னா வால்விண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சுழல் காற்று அப்படின்னா சுழல் காற்று அப்படின்னா வால்விண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ பாருங்க, டோர்னிடோ அப்படின்னா சூறாவளி, புயல் அப்படின்னா அதை என்னன்னு சொல்லுவோம்? ஸ்டோம் அப்படின்னு சொல்லுவோம். பெருங்காற்று அப்படின்னா டெம்பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். சுழல் காற்று அப்படின்னா வால்விண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஸ்லைன் சாயில் அப்படின்னா கலர் நிலம். ஓகேவா? இதில் நம்ம கொஷின் அதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம், ஏன்னா நிறைய இருக்குது. ஓகேவா? ஸ்லைன் சாயில் அப்படின்னா கலர் நிலம், ரெட் சாயில் அப்படின்னா செம்மண் அப்படின்னு சொல்லுவோம். கரிசலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரிசல் சாயில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, அலுவல் சார்ந்த கலைச்சொல். நான் சொன்னால அலுவல் சார்ந்த கலைச்சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? காம்பேக்ட் டிஸ்க் என்பதன் தமிழ் சொல் என்ன அப்படின்னா குறுந்தகடு. மின்னஞ்சல்லாம் இமெயிலு. மென்பொருள் அப்படின்னா நமக்கு சாஃப்ட்வேர் அப்படின்னு தெரியும். மின்னூல் அப்படின்னா இ புக் அப்படின்றது நமக்கு தெரியும். அடுத்து பாருங்க, வீடியோ கான்ஃபரன்ஸ். வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்படின்னா காணொலி கூட்டம். இது வந்து நிறைய இடத்துல கேட்டிருப்பாங்க. இந்த வீடியோ கான்ஃபரன்ஸ் இருக்குல்ல, இந்த கொஸ்டின் வந்து நிறைய இடத்துல வந்து தகுதி தேர்வுகளில் கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, அலுவல் சார்ந்த கலைச்சொல். ஓகேவா? இதே மாதிரி அவங்க என்ன கேட்கலாம் அப்படின்னா மேலாண்மை சார்ந்த கலைச்சொல் எது, மருத்துவம் சார்ந்த கலைச்சொல் எதுன்னு கேட்கலாம். ஓகேவா? டிசிப்ளின் அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்? ஒழுக்கம். டிசிப்ளின் அப்படின்னா அதுக்கு தமிழாக்கம் ஒழுக்கம். அடுத்து பாருங்க, ஆடிட்டர். ஓகேவா? ஆடிட்டர் அப்படின்னா பட்டய கணக்கர். அடுத்து பாருங்க, மோர்ஃபியம் அப்படின்னா உருபன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மார்ஃபிம் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்ஃபிம் அப்படின்னா உருபன். மார்ஃபிம் அப்படின்னா உருபன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, அடுத்தது கானிக்கல் ஸ்டோன். ஓகேவா? கானிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல். மிசைல், மிசைல் அப்படின்னா ஏவுகணை. காம்பினேஷன் அப்படின்னா புணர்ச்சி. ட்ரெஸரி அப்படின்னா கருவூலம்.
அடுத்தது பாருங்க, கிளாசிக்கல் லிட்ரேச்சர் சரியான இணை எதுன்னு கேட்குறாங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னா என்ன? செவ்விலக்கியம். எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா காப்பி இலக்கியம், அது நமக்கு தெரியும். ஓகேவா? எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா காப்பி இலக்கியம். அடுத்து பாருங்க, ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர். ஓகேவா? ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர் அப்படின்னா என்ன வரும்? ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர் அப்படின்னா பண்டைய இலக்கியம். ஓகேவா? ரீஜனல் லிட்ரேச்சர் அப்படின்னா வட்டார இலக்கியம். ரீஜனல் லிட்ரேச்சர்னா வட்டார இலக்கியம், ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர்னா பண்டைய இலக்கியம், எபிக் லிட்ரேச்சர்னா காப்பி இலக்கியம், கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னா செவ்விலக்கியம். அடுத்து பாருங்க, இரிகேஷன் அப்படின்னா பாசனம், சரியான இணை எதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இரிகேஷன் அப்படின்னா பாசனம். கான்சுலேட், ஓகேவா? கான்சுலேட், கான்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம். கான்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம், கரெக்டு. டெரிட்டரி அப்படின்னா நிலப்பகுதி. டெரிட்டரி அப்படின்னா நிலப்பகுதி. கில்டு அப்படின்னா வணிக குழு. அடுத்து பாருங்க, ஆன்லைன் ஷாப்பிங். ஆன்லைன் ஷாப்பிங்னா என்ன வரும்? இணையதள வணிகம். ஓகேவா? ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்னா இணைய வணிகம். இங்கே மின்னணு வணிகம் கொடுத்துருக்காங்கல்ல, ஆன்லைன் ஷாப்பிங்னா இணைய வணிகம். கிரெடிட் கார்டு அப்படின்னா, கிரெடிட் கார்டுனா என்ன சொல்லுவாங்க? ஓகேவா? பற்று அட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. கிரெடிட் கார்டு அப்படின்னா பற்று அட்டை. கிரெடிட் கார்டு அப்படின்னா பற்று அட்டை. காசோலை அப்படின்னா செக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இ காமர்ஸ் அப்படின்னா மின்னணு வணிகம். இ காமர்ஸ் அப்படின்னா மின்னணு வணிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரைவோலை. டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரைவோலை. அப்போ ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்னா இணைய வணிகம். ஓகேவா? கிரெடிட் கார்டு அப்படின்னா பற்று அட்டை, டெபிட் கார்டுனா கடன் அட்டை, இ காமர்ஸ் அப்படின்னா மின்னணு வணிகம், டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரைவோலை. அடுத்தது பாருங்க, அலுவல் சார்ந்த கலைச்சொல். ஸ்டாப்லர். ஸ்டாப்லர் அப்படின்னா கம்பி தைப்பு கருவி. ஓகேவா? ஸ்டாப்லர் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்? கம்பி தைப்பு கருவி. இது எங்கே இருக்குது அப்படின்னா ப்ளஸ் டூவில் இருக்குங்க. இது இந்த கலைச்சொற்கள் எல்லாமே ப்ளஸ் டூவில் இருக்குது. ஓகேவா? ஸ்டாப்லர் அப்படின்னா கம்பி தைப்பு கருவி. மைப்பொதினா நமக்கு தெரியும், ஸ்டாம்ப் பேட். ஓகேவா? மைப்பொதி அப்படின்னா ஸ்டாம்ப் பேட். மடிப்புத்தாள், இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். மடிப்புத்தாள் அப்படின்னா ஃபோல்டர். ஓகேவா? மடிப்புத்தாள் அப்படின்னா ஃபோல்டர். கோப்பு அப்படின்னா உரை. கோப்பு அப்படின்னா ஃபைல், அதாவது உரை அப்படின்னு சொல்லுவாங்க. கோப்பு அப்படின்னா ஃபைல். ஓகேவா? அப்போ மைப்பொதி அப்படின்னா மைப்பொதி அப்படின்றது ஸ்டாம்ப் பேட், கம்பி தைப்பு கருவி அப்படின்னா ஸ்டாப்லர், மடிப்புத்தாள் அப்படின்னா ஃபோல்டர், கோப்புனா ஃபைல். அடுத்தது பாருங்க, அலுவல் சார்ந்த கலைச்சொல் ரப்பர் ஸ்டாம்ப். ரப்பர் ஸ்டாம்ப்னா என்ன? இழுவை முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. கோப்புனா நமக்கு என்னன்னு தெரியும். கோப்பு அப்படின்னா ஃபைலு, மடிப்புத்தாள் அப்படின்னா ஃபோல்டரு, கம்பி தைப்பு கருவி. ஓகேவா? கம்பி தைப்பு கருவினா ஸ்டாப்லர்.
அடுத்து பாருங்கள், அலுவல் சார்ந்த கலைச்சொல் சரியான இணை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உருஃபன் உரேஃபன் இந்த மாதிரி இந்த சொல்லில் வந்து மாற்றம் இருக்கும். ஒளியன் ஒளியன் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான இணை. அடுத்து பாருங்கள், ஸ்டாப்லர். ஸ்டாப்லர் அப்படின்னா கம்பி தைப்பு கருவி. மைப்பொதி அப்படின்னா ஸ்டாம்ப் பேட். மடிப்புத்தாள் அப்படின்னா ஃபோல்டர். கோப்பு அப்படின்னா ஃபைல். ஓகேவா? ஆல்ரெடி இதுவும் பார்த்தாச்சு. ரப்பர் ஸ்டாம்ப் இதுவும் முன்னாடி தான் பார்த்தோம். அடுத்து பாருங்கள், இதுவும் பார்த்தாச்சு. அடுத்து ஓகே, அடுத்து பாருங்கள், விண்வெளி கதிர். ஓகேவா? காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா விண்வெளி கதிர். ஓகேவா? காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்? விண்வெளி கதிர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், பால்வீதி மண்டலம். ஓகேவா? பால்வீதி மண்டலம்னா என்னன்னு சொல்லுவோம்? கேலக்ஸி. ஓகேவா? மில்கி வே கேலக்ஸி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? மில்கி வே கேலக்ஸி, பால்வீதி மண்டலம். புற ஊதா கதிர்கள். ஓகேவா? புற ஊதா கதிர்களை என்னன்னு சொல்லுவோம்? Ultra violet rays. புற ஊதா கதிர்களை அல்ட்ரா வயலட் ரேஸ் சொல்லுவோம். இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா டென்த்தில் இருக்குது. அது கூட இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அகச்சிவப்பு கதிர், இன்ஃப்ராட் ரேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அகச்சிவப்பு கதிரை இன்ஃப்ராட் ரேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பாருங்கள், தெரட் அப்படின்னா நூல். ஓகேவா? தெரட் அப்படின்னா நூல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லூம். லூம் அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்? தறி அப்படின்னு சொல்லுவோம். லூம் அப்படின்னா தறி. ஃபேக்ட்ரி. ஓகேவா? ஆலை அப்படின்னு சொல்லுவோம். ஃபேக்ட்ரி அப்படின்னா ஆலை அப்படின்னு சொல்லுவோம். தோல் பதனிடுதல் தான் என்னன்னு சொல்லுவோம்னா டன்னிங் சொல்லுவோம். தோல் பதனிடுதல் டன்னிங். இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா எயித்தில் இருக்குது. தெரட் அப்படின்னா நூல், லூம் அப்படின்னா தறி, ஃபேக்ட்ரினா ஆலை, டன்னிங்னா தோல் பதனிடுதல். இந்த கலைச்சொற்கள் எல்லாமே நீங்கள் எயித்தில் போய் பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், ஓமோகிராஃப். ஓகேவா? ஓமோகிராஃப் அப்படின்னா ஒப்பெழுத்து. உயிரெழுத்துனா வவ்வலு. ஓகேவா? உயிரெழுத்துனா வவ்வலு. மோனோலிங்குவல் அப்படின்னா ஒரு மொழின்னு சொல்லுவாங்க. மோனோலிங்குவல்னா ஒரு மொழி. மெய்யெழுத்து அப்படின்னா கான்சோனன்ட். மெய்யெழுத்து அப்படின்னா நம்ம எது சொல்லுவோம்? கான்சோனன்ட் சொல்லுவோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா டென்த்தில் டென்த்தில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாருங்கள், அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கானிக்கல் ஸ்டோன் வந்து குமிழிக்கல் தான். இரிகேஷன் டெக்னாலஜி வந்து பார்த்திங்க அப்படின்னா பாசன தொழில்நுட்பம். ட்ராபிக்கல் ஜோன் வந்து பார்த்திங்கன்னா வெப்பமண்டலம். இதை தான் நான் சொன்ன முன்னாடி. ஓகேவா? இதில் எல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அலுவல் சார்ந்த கலைச்சொல் எதுன்னு கேட்குறாங்க பாருங்கள். அலுவல் சார்ந்த கலைச்சொல் எதுன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த கானிக்கல் ஸ்டோன், அதுக்கப்புறம் இரிகேஷன் டெக்னாலஜி, ட்ராபிக்கல் ஜோன் இதெல்லாம் அறிவியல் சார்ந்து வரக்கூடியது. வீடியோ கான்ஃபரன்ஸ் இருக்குல்ல, வீடியோ கான்ஃபரன்ஸ் இது வந்து அலுவல் சார்ந்த கலைச்சொல். ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்கள், ஏவு ஊர்தி. ஏவு ஊர்தி அப்படின்னா லான்ச்சிங் வெஹிக்கிள். ஏவுகணைனா மிசைல். பதிவிறக்கம்னா டவுன்லோட். கடல் மைல் அப்படின்னா நாட்டிக்கல் மைல். அடுத்து பாருங்க, கன்சியூமர். கன்சியூமர்னா யாரை சொல்லுவோம்? நுகர்வோரை சொல்லுவோமா? கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர். ஓகேவா? அதுக்கப்புறம் என்டர்பிரெனியூ. ஓகேவா? என்டர்பிரெனியூ அப்படின்னா தொழில் முனைவோர். தொழில் முனைவோர். அடுத்து பாருங்க, ஹீரோ ஸ்டோன். ஹீரோ ஸ்டோன் அப்படின்னா நடுகல். ஓகேவா? ஹீரோ ஸ்டோன் அப்படின்னா நடுகல். இதில் வந்து அகழ்வாய்வுனா நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா அகழ்வாய்வு வந்து எக்ஸ்கவேஷன். ஓகேவா? இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா நைன்த்தில் இருக்குது. அகழ்வாய்வு அப்படின்னா எக்ஸ்கவேஷன். அதுக்கப்புறம் பாருங்க, பொறிப்பு. ஓகேவா? இதில் பொறிப்பு அப்படின்னா இன்ஸ்கிரிப்ஷன். ஓகேவா? பொறிப்பு அப்படின்னா இன்ஸ்கிரிப்ஷன். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கல்வெட்டியல் வந்து எபிகிராஃபி, இது முன்னாடி பார்த்துருப்போம். மீடியா அப்படின்னா ஊடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மீடியா அப்படின்னா ஊடகம். அடுத்து பாருங்க, எக்ஸலேட்டர் அப்படின்னா மின்படிக்கட்டு. எக்ஸலேட்டர் அப்படின்னா மின்படிக்கட்டு. மின் தூக்கினா லிஃப்ட்டு. ஓகேவா? மின் தூக்கினா லிஃப்ட்டு. மின்னஞ்சல்னா இமெயில். மின்னூல்னா இபுக். ஓகேவா? இங்கே பாருங்க, ஹியூமானிட்டி அப்படின்னா மனிதநேயம். முன்னாடி கேட்டது திரும்ப நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, டோர்னிடோ. ஓகேவா? சூறாவளி. ஸ்லைன் சாயில். ஓகேவா? கலர் நிலம். ஸ்லைன் சாயில்னா கலர் நிலம். அடுத்து பாருங்க, அலுவல் சார்ந்த கலை சொற்கள் எதுன்னு கேட்குறாங்க. டவுன்லோட் அப்படின்னா பதிவிறக்கம். டவுன்லோட் அப்படின்னா பதிவிறக்கம். பர்சனாலிட்டி அப்படின்னா ஆளுமை. பர்சனாலிட்டி அப்படின்னா ஆளுமை. தீசிஸ் அப்படின்னா ஆய்வேடு. தீசிஸ் அப்படின்னா ஆய்வேடு. அடுத்து பாருங்க, சோஷியல் ரிஃபார்மர். சோஷியல் ரிஃபார்மர் அப்படின்னா சமூக சீர்திருத்தவாதி. சோஷியல் ரிஃபார்மர் அப்படின்னா சமூக சீர்திருத்தவாதி. இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா எயித்தில் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், ப்ரொஃபோசல் அப்படின்னா கருத்தூறு. ப்ரொஃபோசல் அப்படின்னா கருத்தூறு. அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் புதை சாக்கடை. ஓகேவா? அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் அப்படின்னா புதை சாக்கடை. அடுத்து பாருங்க, ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியல். ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியல். ஹெர்ப்ஸ் அப்படின்னா மூலிகை. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து கானிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல். கான்சோனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து.
மிசைல் அப்படின்னா ஏவுகணை, சரியாக பொருந்திருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் ஸ்லைன் சாயில் அப்படின்னா கலர் நிலம். காம்பினேஷன் அப்படின்னா புணர்ச்சி. சிக்கன் சூப்னா காய்கறி வடிச்சாரா? வெஜிடபிள் சூப் தான் என்ன? காய்கறி வடிச்சாறு. இப்போ இங்கே சிக்கன் கொடுத்துருக்காங்க, அதான் தவறானது. அடுத்தது பாருங்க, மித் தொன்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அஸ்தட்டிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அழகியல். டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல். ஆர்டிஃபேக்ட் அப்படின்னா கலைப்படைப்புகள். ஓகேவா? அடுத்து பாருங்க, அடுத்து இது ரொம்ப முக்கியமானது. இதில் ரெண்டு விஷயம் வந்து அடிக்கடி கேட்பாங்க. ஓகேவா? ரெனிசான்ஸ், ரெனிசான்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. ஓகேவா? இன்னொன்று ரிவைவலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இன்னொன்று வந்து இது கூட அடிக்கடி நமக்கு வந்து ரெண்டு குழப்பக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ரிவைவலிசம். ஓகேவா? ரிவைவலிசம் இங்கே பாருங்க, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெனிசன்ஸ். ஓகேவா? இந்த ரெனிசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவைவலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா மீட்டுருவாக்கம், மீட்டுருவாக்கம். ஓகேவா? ரிவைவலிசம் அப்படின்னா மீட்டுருவாக்கம், ரெனிசான்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. அடுத்தது பாருங்க, இதில் சரியாக பொருந்திருக்கிறது எது அப்படின்னு கேட்குறாங்க. சரியான இணை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸரி வந்து கருவூலம். ஓகேவா? ட்ரெஸரி வந்து பார்த்தீங்கன்னா கருவூலம். இப்போ இதில் எல்லாம் சரியாக தான் பொருந்திருக்கு, ஆனால் அவங்க அலுவல் சார்ந்த கலை சொல் எதுன்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், எபிகிராஃபினா கல்வெட்டுகள், கேவ் டெம்பிள்னா குடவரை கோயில், ட்ரெஸரினா கருவூலம், ஹீரோ ஸ்டோன் அப்படின்னா நடுகல். ஆனால் அலுவல் சார்ந்த சொற்கள் எதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ட்ரெஸரி. இப்போ இதில் சரியானது எது அப்படின்னா ட்ரெஸரி, கருவூலம். இப்போ இந்த மாதிரி தான் நமக்கு அடுத்த கொஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. அடுத்தது பாருங்கள், கலை சொற்கள் அறிக. வாட்ஸ்அப், வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம், இன்டர்நெட் அப்படின்னா இணையம், செயலி அப்படின்னா ஆப்பு, முகநூல் அப்படின்னா ஃபேஸ்புக். அடுத்து பாருங்க, செவ்விலக்கியம் அப்படின்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர், கரெக்டாக இருக்கா? அடுத்தது காப்பி இலக்கியம் அப்படின்னா எபிக் லிட்ரேச்சர், டிவோஷனல் இலக்கியம் அப்படின்னா பக்தி இலக்கியம். ஓகேவா? ஃபோக் லிட்ரேச்சர் அப்படின்னா என்ன? ஃபோக் லிட்ரேச்சர் அப்படின்னா நாட்டுப்புற இலக்கியம். ஃபோக் லிட்ரேச்சர் அப்படின்னா நாட்டுப்புற இலக்கியம்னு வரணும். பட் இங்கே நவீன மாடர்ன் லிட்ரேச்சருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் வந்து தவறு. அடுத்தது பாருங்க, டிசீஸ். டிசீஸ் அப்படின்னா நோய், சைடு எஃபெக்ட்னா பக்க விளைவு, ஜீன்னா மரபணு, அலர்ஜினா ஒவ்வாமை. அடுத்தது பாருங்க, லீடர்ஷிப். லீடர்ஷிப் அப்படின்னா தலைமை பண்பு. அடுத்து ஜேர்னலிசம். ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியல்.
ஹெர்ப்ஸ் அப்படின்னா மூலிகை. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், கானிக்கல் ஸ்டோன். ஓகேவா? கானிக்கல் ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா குமிழிக்கல். கானிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல். கான்சோனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து. காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு. இதெல்லாம் நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க. வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்படின்னா காணொலி கூட்டம், இதுவும் முன்னாடி கேட்டிருக்காங்க. டிசிப்ளின் அப்படின்னா ஒழுக்கம். டிசிப்ளின் அப்படின்னா ஒழுக்கம். ஓகே, இது வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கலைச்சொற்கள் எல்லாம் நம்ம ஒரே இடத்துல பார்த்துருக்கோம். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எல்லா எக்ஸாமுடைய அந்த கலைச்சொற்கள். ஓகேவா? தமிழ் கொஷின்லேருந்து தனியாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பிரித்து எடுத்து இப்போ பார்த்துருக்கோம். எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. இனிமேல் எப்படி கேட்பாங்க அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஷின் கேட்பாங்க. ஏன்னா நமக்கு சிலபஸில் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.